கோவையில் கல்லூரி மாணவியின் கல்வி கட்டணத்திற்கு 5000 ரூபாய்க்கான காசோலையை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் வாயிலாக ஓய்வு பெற்ற கூட்டுறவுத்துறை சார் பதிவாளர் வழங்கினார். உதவி தேவைப்படுவோரை கண்டறிந்து நமது நியூஸ் 7 தமிழின் அன்பு பாலம் குழு பல்வேறு வகையில் உதவிகளை செய்து வருகிறது. இந்நிலையில் கோவை மாவட்டம் ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்த ஓய்வு பெற்ற கூட்டுறவுத்துறை சார் பதிவாளரான ராஜமாணிக்கம் அப்பகுதியை சேர்ந்த கல்லூரி மாணவி ஒருவரின் கல்வி கட்டணத்திற்காக 5000 ரூபாய்க்கான காசோலையை நமது நியூஸ் 7 தமிழின் அன்பு பாலம் குழுவினரிடம் வழங்கினார்.
பேரிடர் காலங்கள் மற்றும் ஏழை மாணவர்களுக்கு உதவும் வகையிலே அவர் அன்பு பாலம் வழியாக பல உதவிகளை செய்து வருகிறார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். கொரோனா பீரியடில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு உதவிகளை செய்ததை நினைவு கூறுகிறேன். இந்த சமயத்தில் இந்த வருஷம் நிறைய ஏழை குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு கல்லூரி மற்றும் பள்ளிகளில் படிப்பவர்களுக்கு உதவி செய்யும் பொருட்டு அன்பு பாலம் மூலமாக உதவிகள் பெற்று வருவதாக கேள்விப்பட்டு என்னால் முடிந்த ஒரு சிறு உதவியை நான் இன்று வழங்கியிருக்கிறேன்.